Friends. Hi friends. Naveenkumar ஹோய் ஹாய். மைவித்திரி என்னாச்சு bro? Hi sir. Hi sir. Gopalan hi sir. வேக்குது, மேலே ஆஸ்பரா சீட் இருக்கிறனால வேக்குது. ராகவன் ஹாய். முகமத் ஹாய். ஹாய்ண்ணா. ஹாய் ப்ரோ. சொல்லுங்கள் ப்ரோ. வணக்கம், வாங்க. ம் மயில் க்ளோஸ் ஆகிடுச்சு. ஹாய் ப்ரோ. ஐயனார், பணம் எப்பொழுது வரும்? அதை சீக்கிரமாக சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு வேலை இல்லையா? வேறு வேலை இல்லை நவீன்குமார், இப்போதைக்கு வேறு வேலை இல்லை. அதனால் மக்கள்கிட்ட பேசலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். ரொம்ப நாள் கழித்து நம்ம லைவ் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நீங்கள் எந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணுறதாலும் அது எனக்கு கவலை கிடையாது. நான் கவலைப்பட போகிறது கிடையாது. உங்களுடைய கமெண்ட்டை பார்த்துட்டு வேறு யாராவது கவலைப்பட்டால் அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. ஃபஸ்ட் நான் அதை சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு சோசியல் மீடியாவில் வந்து நம்ம எந்த சோ எனி சோசியல் மீடியாவில் வந்து நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் கமெண்ட்ஸுக்கெலாம் எதிர்கொண்டு தான் நம்ம வந்து வீடியோ போடணும். ஓகேவா? அதனால் நீ எந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டாலும் I don't care. Okay, நம்ம இப்போ பேசுவோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி ஒரு வீடியோ, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் எதுவுமே அப்டேட் இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேட்டிருந்தீங்க. அது உண்மைதான். அப்டேட்டுங்கிறது வந்து நமக்கு இப்போ நிறைய யூடியூப் சேனலில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடியே சித்திரை ஒன்றுக்கு வந்து கம்பெனி வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி வீடியோ போட்டிருந்தாங்க சில நபர்கள். அதை என்கிட்ட வந்து நிறையா பேர் கேட்டாங்க. அதுக்காகவே நான் ஒரு வீடியோ போடலான்னுட்டு இருந்தேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி நமக்கு அதுக்கு ஒரு வீடியோ போடுறதாவே இருந்துச்சு. பட்டு அது வந்து போட முடியலை, டைம் கிடைக்காம போயிடுச்சு. ஓகே, இல்லை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், எல்லாருமே வரட்டும். Dindigul Siva hi bro. திண்டுக்கல்ல இருந்து நம்ம ஃப்ரெண்டு வந்திருக்கிறாரு. Hi hi bro. எதுக்கு இப்போ லைவ்? ரொம்ப நாள் ஆச்சு மக்கள்கிட்ட பேசி. அதனால் சில முக்கியமான விஷயத்தை வந்து நம்ம ஷேர் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி மக்கள்கிட்ட இருக்கிற சந்தேகங்கள் வந்து இன்றைக்கி வெவ்வேறு மாதிரி போயிடுச்சு. இனி நிறுவனம் வந்து வருமா வராதா அப்படிங்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் போயிடுச்சு. நிறைய பேர் பாசிட்டிவாக நெகட்டிவாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் இந்த நேரத்தில் வந்து பாசிட்டிவாகவும் சொல்லலை, நெகட்டிவாகவும் சொல்லலை. நிறுவனம் மீண்டும் வருமா அப்படிங்கிற கேள்விக்கு வந்து கண்டிப்பாக இஓடபிள்யூ கோர்ட்டும் தான் வந்து நம்ம பதில் சொல்லி ஆகணும். அதுக்கு இடையில யாருமே பதில் சொல்ல முடியாது. அது தயவு செஞ்சு எல்லாருமே புரிஞ்சுக்குங்க. இது வந்து கோர்ட் மட்டும்தான் நமக்கு வந்து பதில் சொல்லும், புரியுதுங்களா? அதாவது நமக்கு வந்து மைவி த்ரீ மைவி த்ரீ நிறுவனத்தை பற்றி கோர்ட் மட்டும்தான் நமக்கு வந்து அப்டேட்டு சொல்ல முடியும். அதுக்கு இடையில யாராலையும் யாரும் சொல்ல முடியாது. அடுத்த வாரம் வந்துடும், அடுத்த மாதம் வந்துடும் அப்படிங்கிறது வந்து நம்ம கையில் கிடையாது, கோர்ட்டு கையில் மட்டும்தான் இருக்குது. அதுக்கு இடையில யார் கையிலுமே வந்து கிடையாது. டைரக்டரோ எம்டியோ யார் கையிலுமே கிடையாது. சில பேர் எம்டி சார் ஏன் பேசலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. போன ரிலாக்ஸேஷன்லேயே வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருந்திருக்கும். எம்டி சார் ஏன் பேசலைன்னா அவருக்கு வந்து அந்த பே மக்கள்கிட்ட வந்து பேசக்கூடாது அப்படிங்கிற வந்து ஒரு கண்டிஷன் இருக்கிறனால தான் எம்டி சார் பேசாமல் இருக்கிறாரு. அதுக்கிடையில் நீங்கள் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது சில விஷயங்கள் உண்மையாகவும் இருந்துச்சு, சில விஷயங்கள் பொய்யாகவும் பரவிக்கிட்டு இருக்கு. அதனால் தயவுசெய்து அவங்கவுங்க அவங்கவுங்களோட ஒர்க்கை நம்ம இப்போதைக்கு நம்ம பார்த்து தான் ஆகணும், நிறுவனம் மீண்டு வர வரைக்கும், சரிங்களா? அதாவது ஒரு நல்ல ஒரு விஷயம் இந்த இடத்துல நான் ஓப்பனாக சொல்ல விரும்புகிறேன். எதுக்கும் எதுக்குமே வந்து ஒரு தயாரான சூழ்நிலையில் இருங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம ஒ ஒன்றரை வருட காலமாக வந்து நம்ம வந்து ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ எல்லாத்தோட சூழ்நிலையுமே வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு மாதிரி ஆயிடுச்சு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி வந்து கே கேட்குறாங்க, அமௌண்ட் என்னாச்சு, அது என்னென்னமோ. அதாவது மக்களோட மனநிலைமை ரொம்ப மாறிடுச்சு. ரொம்ப கஷ்டப்படுற ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க மக்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப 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 கஷ்டப்படுற சூழ்நிலையில தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒர்க் பண்ணி இப்போதைக்கு நம்ம வந்து நம்ம நம்மளை வந்து முன்னேறதுக்கு உண்டான வழியை மட்டும்தான் நம்ம பார்க்கணும் இப்போதைக்கு. ஏன்னா அந்த சுச்சுவேஷனில் தான் இருக்கும். அதையும் தாண்டி நமக்கு நம்ம வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம தள்ளப்பட தள்ள தள்ளப்படக்கூடாது, புரியுங்களா? அதனால் ஒரே விஷயம் நான் சொல்கிறத பார்த்தா அடுத்த இரண்டு வருஷமும் அதாவதுங்க கோர்ட்டில் வந்து இன்றைக்கி என்ன விஷயங்கள் நடக்கணுங்கிறது நம்ம வெளியே வந்து ஒருத்தர் சொன்னால் தான் நமக்கு தெரியும். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சின்ன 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 கேஸுக்கே வந்து கோர்ட்டில் பல வருஷங்கள் ஆகுது. ஆனால் இது எந்த ஆனால் அதே போல் இன்னொன்று முக்கியமாக இந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம நிறுவனம் நிறுவனத்தில் வந்து நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கவங்க வந்து ஆஜராகி இது வரைக்கும் யாரும் ஆஜரானது கிடையாது. நம்ம இதோட எம்டி சார் வந்து ஆஜராகிருக்காரு. அதே போல் இவ்வளோ சீக்கிரம் வெளியே வந்ததும் கிடையாது. எந்த ஒரு இது மாதிரி நிறுவனத்தில் உள்ளே போனவங்க சரண்டர் ஆகியிருந்தாலோ அரெஸ்ட் பண்ணியிருந்தாலோ இவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியே வந்ததே கிடையாது. அது வந்து நம்மளோட மைவித்ரி எம்டி மட்டும் தான் சீக்கிரம் வெளியே வந்திருக்கிறாரு. அது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே புரிஞ்சுக்குங்க. அதே போல் இனி நல்லது நடக்கும்னு நம்புவோம். மக்களாகி நீங்கள் கஷ்டப்படாமல் இருங்க. இவ்வளோ நாள் நம்ம பொறுத்துட்டோம். இனிமேல் உங்கள் உங்களால் முடிந்த ஒர்க்கை பார்த்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் நம்ம வெயிட் பண்ணுவோம். எதுவாக இருந்தாலும் கோர்ட்டு மட்டும்தான் நமக்கு வந்து பதில் சொல்லணும், சொல்லுவாங்க. அதுக்கு இடையில யார் சொல்கிறதையும் நம்பாதீங்க. தயவு செஞ்சு இந்த டெக்ஸ்ட் மெசேஜ் வருது பார்த்தீங்களா குரூப்பில், அதையும் நீங்கள் நம்ப வேண்டாம், சரிங்களா? எல்லாமே இஓடபிள்யூ அண்டு கோர்ட் கையில் மட்டும்தான் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் நிறுவனம் அதுக்கு அடுத்து எப்படி நடக்குங்கிறத அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் நிறுவனத்தை நடத்துவாங்க. ஏன்னா இன்னும் எம்டி சார் ரிலாக்ஸேஷன் இருக்குது. கொலை சாரி கீழே கமாண்டை பார்த்துட்டேன். சாரி, நம்ம சொல்ல வந்ததே மறந்துட்டோம் பாருங்கள். வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு அடுத்து நம்ம ரிலாக்ஸேஷன் இருக்குது, ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி இன்னும் இருக்குது. அதுக்கு முன்னாடி இஓடபிள்யூ வந்து சார்ஜ் ஷீட் கொடுக்கணும். சார்ஜ் ஷீட் அவங்க கொடுத்ததுக்கு அப்புறம்தான், குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறம்தான் அதுக்கு அடுத்து எல்லாமே நடக்கும். ஆனால் அவங்க இன்னும் இதை அதை பண்ணாமல் இருக்காங்க. அது எப்போ பண்ணுறாங்கன்னு தெரியல. வெயிட் பண்ணுவோம். நம்பிக்கையான பதிலுக்காக நம்ம காத்திருப்போம். ஏன்னா எல்லாருமே பல குடும்பங்கள் வந்து இதை நம்பி நம்ம உள்ளே வந்திருக்கோம். என்ன நடக்குங்கிறத இனி வருகின்ற காலத்தில் பார்ப்போம். நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.
அதாவதுங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க. தனிப்பட்ட நபர்கள் வெளியே இருந்துக்கிட்டு என்ன தான் நெகட்டிவாக பேசினாலும் இது ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணது வந்து ஒரு அதிகாரி தான், கவர்மெண்ட் அதிகாரி தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கவர்மெண்ட்டு தான் எடுத்து இந்த கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கு, அதுவுமே உங்களுக்கு தெரியும். அப்படிங்கிற பட்சத்தில் கவர்மெண்ட் மட்டும்தான், அதாவது கோர்ட், இஓடபிள்யூ, இது ரெண்டும் தான் நமக்கு வந்து முடிவு சொல்லணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். எம்டி எப்போ பேசுவார்னா அவருக்கு ஃபுல் ரிலாக்ஸேஷன் கிடச்சதுக்கு அப்புறம் தாங்க எம்டியால் பேச முடியும். நல்லா புரிஞ்சுக்குங்க. அவர் ஃபுல் ரிலாக்ஸேஷன் கிடச்சதுக்கு அப்புறம் தான் அவரால் பேச முடியும். அது இன்னும் எப்படிங்கிறது தெரியல. மேபி எனக்கு அப்டேட் கிடச்சிது அப்படின்னா கரெக்டான அப்டேட்டை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். Okay, thank you. அடுத்து நமக்கு ஒரு வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன். வருவோம். இனிமேல் ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ஒருக்க நான் கண்டிப்பாக வரேன். நம்ம லைவில் பேசுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அனைவரும் சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. Good night. அதே போல் அளவுக்கு அதிகமாக கடன் வாங்காதீங்க. நமக்கு வரவுக்கு ஏற்ற செலவை பார்த்துக்குங்க. இன்றைக்கி எ எவ்வளவோ சூழ்நிலைகளை வந்து கடந்து தாண்டி வந்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல அப்டேட் வருங்கிறத நானும் எதிர்பார்க்குறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். Okay friends, thank you.